புதிய திராவிட கழகத்தின் 6வது மாநில மாநாட்டில் கொங்குநாடு வேட்டு கவுண்டர் அமைப்பை சேர்ந்தவர்கள் குடும்பமாக கலந்து கொள்ள வேண்டும் என புதிய திராவிட கழக கட்சியின் நிறுவனர் ராஜ் கவுண்டர் அழைப்பு விடுத்துள்ளார். ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூரில் புதிய திராவிட கழகத்தின் 6வது மாநில மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற உள்ளார். இதில் அமைச்சர்கள் முத்துசாமி, சாமிநாதன், கயல்விழி செல்வராஜ், மதிவேந்தன், கரூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி மற்றும் திமுக கழக துணை பொதுச் செயலாளர் அந்தியூர் செல்வராஜ் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்கின்றனர். இந்நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் கொங்குநாடு வேட்டுவ கவுண்டர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாநாட்டை நடத்துவதாக விழா ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
புதிய திராவிட கழகம் நடத்தும் வெல்லட்டும் சமூகநீதி மாநாடானது நாளை ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி எழுமாத்தூரில் நடைபெற இருக்கிறது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சமூகநீதி காவலர் மு.க. ஸ்டாலின் அவர்களோட நல்வாழ்த்துக்களுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் அவர்கள் தலைமை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாநாட்டில் சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். மாண்புமிகு ஈரோட்டின் இமயம் அண்ணன் முத்துசாமி அவர்கள் முன்னிலை வைக்கிறார்கள். மேற்கு மண்டல பொறுப்பாளர் சொல்லின் செல்வர் செயல் வீரர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் மாநாட்டை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைக்கிறார். அவர்களுடன் அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திமுகவோட மாவட்ட கழக செயலர்கள் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. இந்த மாநாடு கொங்கு நாட்டின் சமூக நீதி மாநாடாக அமையும். இந்த மாநாட்டின் டைட்டில் பார்த்தீங்கன்னா வெல்லட்டும் சமூக நீதி. அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் புதிய திராவிட கழகத்தின் கொள்கை.